Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே பவுடர் பண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாகுப்பதம் அப்படின்றதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது வந்து வெல்லம் வந்து கரைச்சி ஒரு கொதி கொதிச்சா போதும். அப்படியே நம்ம வந்து கொதித்த உடனே இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அடியில் வந்து மண் தூசி இதெல்லாம் இருக்கும், அதனால நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம பவுட்ரு பண்ண அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த நெய்யிலையே நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். சும்மா ரெண்டு நிமிஷம் மட்டும் வாசனை வர அளவுக்கு மட்டும் இதை வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே பொட்டுக்கடலைன்றது வறுத்த கடலை தான் அது. இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல், அதையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும் அது. நல்லா நம்ம வந்து இதை வந்து கையால் நல்லா உருட்டுற அளவுக்கு கெட்டியாகணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஆற விட்டுட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இதை இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து நல்லா இதை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. ஓரளவுக்கு உப்பு சேர்ப்போம் இல்லையா, கர கலந்து வைக்கும்போது அந்த உப்பே போதுமானது. அதுக்கு பிறகு வந்து இது வந்து ரொம்பவும் புளிச்ச மாவும் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் மாவு வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மேல் லேயரும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுற போகிறோம். பாருங்க, இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ குழிப்பணியார கல் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இட்லி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஃபுல்லாகவே ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து பாதி அளவு மட்டும் இந்த குழியில் ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இந்த மாதிரி பாதி அளவை விடையும் கம்மியாகவே, அதாவது கால் அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா குழியிலையுமே நம்ம ஊற்றிடலாம். இப்போ எல்லா குழியிலையுமே ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த உருட்டி வச்சோம் இல்லையா, அந்த ஸ்வீட்டை அதில் வச்சிடலாம். கொஞ்சம் மெதுவாக வைக்கணும். கொஞ்சம் அழுத்தி வைங்க. இப்போ எல்லாமே வச்சுட்டேன். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக இட்லி மாவு நம்ம திருப்பி போடும்போது அது கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாத்துலையும் மேலேயுமே நான் ஊற்றிட்டேன். இது வந்து நம்ம மூடி வச்சு கூட நம்ம வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம திருப்பி தான் வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும், இட்லி மாவுன்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம திருப்பி வச்சிடலாம் அதை. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி வச்சிடலாம். நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம்.
சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இட்லி மாவு மேலே வந்து அந்த லேயர் இருக்கிறதுனால கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், உள்ளர உள்ள அந்த ஸ்வீட் அப்படியே தெரியுது பாருங்கள். அந்தளவுக்கு வந்து இட்லி மாவு வந்து கொஞ்சம் மெல்லிசாக நம்ம ஊற்றணும், ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you.